மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகள். எங்களுடைய இன்றைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே எங்களுடைய கடந்த கால அரசியல் விஞ்ஞான வகுப்பின் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாணவர்கள் எதிர்கொண்ட சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இலங்கையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் பதிமூன்றாவது சீர்திருத்தத்தின்படி மூன்று அதிகார பட்டியல்கள் காணப்படுகின்றன. அவற்றினை குறிப்பிடுக. அப்ப உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே தற்போது நடைமுறையில் இருக்கின்ற அரசியல் ஜாப்பு எது என்று சொன்னால் இரண்டாவது குடியரசு அரசியல் ஜாப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எழுதப்பட்டது. அந்த அரசியல் ஜாப்பிலே தேவைக்கு ஏற்ப சில சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இங்கே வந்திருக்கின்ற கேள்வி பதிமூன்றாவது சீர்திருத்தம் தொடர்பாக வினவப்பட்டிருக்கின்ற ஒரு வினாவாக இருக்கு. அப்ப பதிமூன்றாவது சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியிலே இலங்கையிலே நடைமுறைக்கு வந்தது அல்லது இலங்கையிலே அமுல்படுத்தப்பட்டது. இலங்கையிலே காணப்படுகின்ற இன பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக எங்களுக்கு அருகிலே இருக்கின்ற நாடாகிய இந்தியா தலையிட்டு இலங்கைக்கு ஒரு சீர்திருத்தத்தை முன்மொழிந்தது. அதுதான் இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தம். இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தத்தின்படி அதிகார பட்டியல்கள் மூன்றாக காணப்படுது. அந்த மூன்றும் என்னென்று சொன்னால், ஒன்று மத்திய அரசுக்குரிய பட்டியல், இரண்டாவது மாகாண சபைக்குரிய பட்டியல், மூன்றாவது ஒத்தியங்கு பட்டியல். அப்ப அதிகார பட்டியல்கள் மூன்று காணப்படுது. அவை என்ன பிள்ளைகள்? மாகாண சபைக்குரிய பட்டியல், மத்திய அரசுக்குரிய பட்டியல், அதே போல ஒத்தியங்கு பட்டியல்னு சொல்லுவீங்கள். இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தத்தின் அடிப்படையிலே தான் இலங்கையிலே மாகாண சபை முறை என்பது உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள். இலங்கையிலே மாகாண சபை முறை அறிமுகம் செய்யப்படுவதற்கு காரணமான அரசியல் சீர்திருத்தத்தையும் அதனோடு தொடர்பு படுகின்ற நாட்டினையும் குறிப்பிடுகின்ற ஒரு கேள்வி வரலாம். அப்ப நீங்கள் சொல்லுவீங்கள், மாகாண சபைகள் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தின் கீழ் அறிமுகம் செய்யப்படுது. அந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் அறிமுகம் செய்யப்படுறதுக்கு எது காரணமாக இருக்குன்னு சொன்னால், இந்த நாடு காரணமாக இருக்குன்னு சொன்னால் இந்தியா. அந்த இந்தியாவும் இலங்கையும் ஒரு ஒப்பந்தம் செய்தது. அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் பதிமூன்றாவது அரசியல் சீர்திருத்தம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தத்தின்படி அதிகாரங்கள் மூன்று பட்டியல்களாக காணப்படுது. ஒன்று மத்திய அரசுக்கு உரிய பட்டியல், இரண்டாவது மாகாண சபைக்குரிய பட்டியல், மூன்றாவது ஒத்தியங்கு பட்டியல். இந்த ரெண்டுக்குமே பொதுவான ஒரு பட்டியலாக ஒத்தியங்கு பட்டியல் என்பது காணப்படுது.
அடுத்த கேள்வி, அரசின் இறைமை அதிகாரத்தின் அடிப்படையில் இரண்டாக வகைப்படுத்தலாம். அப்ப அரசினுடைய அதிகாரம், இறைமை அதிகாரம், அந்த இறைமை அதிகாரத்தை நாங்கள் இரண்டாக வகைப்படுத்தலாம் என்று சொல்கிறார்கள். அந்த இரண்டு வகைப்பாடுகளும் என்ன என்பதுதான் இரண்டாவது கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கு. அப்ப உங்களுக்கு தெரியும், எல்லா நிறுவனங்களிடமும் அதிகாரம் இருக்கும். அந்த அதிகாரங்களிலே ஒரு உயர்வான அதிகாரத்தை தான் நீங்கள் சொல்ல போகிறீர்கள், இறைமை அதிகாரம். அப்ப இந்த இறைமை அதிகாரம் கொண்ட ஒரே ஒரு நிறுவனம் எது என்று சொன்னால் இந்த அரசு தான். இந்த அரசிடம் மாத்திரம்தான் இறைமை அதிகாரங்கள் காணப்படுகின்றது. அப்ப இறைமை என்பதனுடைய அர்த்தம் என்னென்று சொன்னால் உயர்வானது. இறைமைக்கு நாங்கள் என்ன வரவிலக்கணம் கொடுக்க போகின்றோம் என்று சொன்னால், உள்ளக மற்றும் வெளியக சக்திகளால் கட்டுப்படுத்த முடியாத மக்களுக்காக அரசு பிரயோகிக்கின்ற ஒரு உயர்வான அதிகாரத்தை தான் நீங்கள் இறைமை அதிகாரம் என்று சொல்லுவீங்கள். அப்ப இந்த இறைமை என்ற சொல்லை அரசியல் விஞ்ஞானத்திலே முதன் முதலாக பயன்படுத்திய சிந்தனையாளர் யாரு என்று சொன்னால் ஜீன் போடின் என்ற ஒரு சிந்தனையாளர். அந்த இறைமை அதிகாரமானது இரண்டாக வகைப்படுத்தப்படுமாம். ஒன்று உள் இறைமை, இரண்டாவது வெளி இறைமை. உள்ளிறைமை என்றால் என்னென்று சொன்னால் அரசொன்று தன்னுடைய எல்லை பரப்புக்குள்ளே பிரயோகிக்கின்ற அதிகாரத்தை நீங்கள் உள் இறைமை என்று சொல்லுவீர்கள். அதே போல வெளி இறைமை என்று சொன்னால் இந்த அரசு தன்னை ஏனைய அரசுகளின் அழுத்தங்களில் இருந்து தற்காத்துக் கொள்வதற்காக பயன்படுத்துகின்ற இறைமை அதிகாரத்தை வெளி இறைமை என்று சொல்லுவீர்கள். அப்ப இந்த இறைமை அதிகாரமானது தன்னிகரற்றது. இந்த இறைமைக்கு யாருமே நிகர் இல்லை, அதை நாங்கள் பாரதீனப்படுத்த முடியாது, இறைமையை நாங்கள் சவாலுக்கு உட்படுத்த முடியாது. ஆனால் இன்று இந்த இறைமை அதிகாரமானது இரண்டு காரணிகளால் சவாலுக்கு உட்படுத்தப்படுகின்றது. அது கூட உங்களுடைய ஒரு கட்டமைப்பு வினாவாக வரப்போகுது. இறைமை சவாலுக்குட்படுகின்ற இரண்டு சந்தர்ப்பங்கள் என்று சொன்னால் ஒன்று உலகமயமாக்கம், இரண்டாவது சமஷ்டிவாதம். இந்த இரண்டு காரணங்களாலேயும் இறைமையானது சவாலுக்குட்படுகின்றது. இது ஒரு கட்டமைப்பு வினாவாக வந்தால் நீங்கள் கூறிக்கொள்வீர்கள். ஆனால் எங்களுடைய கேள்வி என்ன? அரசின் இறைமை அதிகாரத்தினுடைய இரண்டு வகைப்பாடுகள் என்று சொன்னால் ஒன்று உள் இறைமை, இரண்டாவது வெளி இறைமை என்று நீங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சோல்பெரி அரசியலமைப்பின் இலங்கை பாராளுமன்றமானது மூன்று நிறுவனங்களை உள்ளடக்கியதாக இருக்கு. அதிலே ஒன்று சனப்பிரதிநிதிகள் சபையாம். அந்த மற்ற இரண்டு நிறுவனங்களும் எது என்று கேட்கிறார்கள். அப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தான் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே சோல்பெரி அரசியல் ஜாப் என்பது எழுதப்படுகின்றது. இந்த சோல்பெரி அரசியல் அமைப்பானது பிரித்தானியாவினுடைய அரசியல் அமைப்பு மாதிரியினுடைய பண்புகளை ஒத்ததாக வெஸ்ட்மின்ஸ்டர் பண்பில் அமைந்த ஒரு அரசியல் அமைப்பாக இந்த சோல்பெரி அரசியல் ஜாப்பு காணப்படுது. ஏனென்று சொன்னால் பிரித்தானியாவிலே ஒரு மந்திரி சபை முறை அல்லது பாராளுமன்ற அரசாங்க முறை இருக்கு, இங்கேயும் பாராளுமன்ற அரசாங்க முறை இருக்கு. அதே நேரம் இதே நேரம் இந்த சோல்பெரி அரசியல் ஜாப்பு வெஸ்ட்மினிஸ்டர் அடிப்படையில் உருவாகிறதுக்கு நீங்கள் பல ஆதாரங்களை சொல்லுவீங்கள். அங்கே இருக்கிற முறைதான் இங்கேயும் பின்பற்றப்பட்டது. அதே நேரம் சோல்பெரி அரசியல் ஜாப்பு வெஸ்ட்மின்ஸ்டர் பண்பின் அடிப்படையிலிருந்தும் விலகி செல்லுது சில சந்தர்ப்பங்களிலே. அந்த சந்தர்ப்பங்களை கூட ஒரு கட்டமைப்பு வினாவாக உங்களிடம் வினவப்படலாம். அப்ப சோல்பெரி அரசியல் ஜாப்பு எப்படி வெஸ்ட்மின்ஸ்டர் பண்பிலிருந்து விலகிச் செல்லுது என்று சொன்னால், பிரித்தானியாவினுடைய அரசியல் ஜாப்பு எழுதப்படவில்லை, ஆனால் சோல்பெரி அரசியல் ஜாப்பு எழுதப்பட்டிருக்கு. பிரித்தானியாவினுடைய அரசியல் ஜாப்பு நெகிழும் தன்மை கொண்டதாக இருக்கு, ஆனால் சோல்பெரி அரசியல் ஜாப்பானது ஒப்பீட்டளவில் நெகிழாத்தன்மை கொண்ட ஒரு அரசியல் ஜாப்பாக காணப்படுது. அப்ப இன்றைய இன்றைய தினங்களில் நடைபெற்ற ஒரு முன்னோடி பரீட்சையிலையும் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. சோல்பெரி அரசியல் ஜாப்பானது எப்படி இந்த வெஸ்ட்மின்ஸ்டர் பண்பிலிருந்து விலகி செல்கின்றது, இரண்டு ஆதாரங்களை முன்வைக்குக. அதே கேள்வி உங்களுடைய பரீட்சையிலையும் முன்வைக்கப்படலாம். அதற்கு நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் கேள்விக்குள்ள வருவோம். இந்த சோல்பெரி அரசியலமைப்பின் பிரகாரம் அந்த இருசபை கொண்ட பாராளுமன்றமானது மூன்று நிறுவனங்களை உள்ளடக்கியதாக இருக்கு. அந்த மூன்று நிறுவனங்களும் என்னென்று சொன்னால், ஒன்று நீங்கள் சொல்ல போகிறீர்கள் மக்கள் பிரதிநிதிகள் சபை, இரண்டாவது முடி, மூன்றாவது செனட் சபை. இந்த மூன்று நிறுவனங்களையும் உள்ளடக்கியதாகத்தான் சோல்பெரி பாராளுமன்றம் என்பது காணப்படுது. நாங்கள் சோல்பெரி பாராளுமன்றத்திற்கு என்ன விசேட பெயர் கொடுத்திருக்கிறோம்? அது இரு சபை கொண்ட பாராளுமன்றம். அங்கே இரண்டு சபைகள், ஒன்று மக்கள் பிரதிநிதிகள் சபை, இரண்டாவது செனட் சபை. நூற்றி ஒரு அங்கத்தவர்கள் உள்ளடக்கிய மக்கள் பிரதிநிதிகள் சபையும் அதே போல முப்பது அங்கத்தவர்கள் உள்ளடக்கிய செனட் சபை என்பது சோல்பெரி அரசியல் ஜாப்பிலே காணப்பட்டது. அடுத்த விடயத்துக்கு அடுத்த கேள்விக்குள்ள வருவோம். நவீன தேசிய அரசு முறையின் தோற்றம் பதினேழாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவிலே கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. அப்ப ஒரு பதினேழாம் நூற்றாண்டிலேயாம் ஐரோப்பாவிலே ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றதாம். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் நவீன தேசிய அரசுகள் உருவாகி இருக்கு. அந்த ஒப்பந்தத்தினுடைய பெயர் எது என்று கேட்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தினுடைய பெயர் எது என்று சொன்னால் வெஸ்ட்பாலிய ஒப்பந்தம் அல்லது வெஸ்ட்பாலியா உடன்படிக்கை என்று சொல்லுவீர்கள். அந்த உடன்படிக்கை ஐரோப்பாவில் கைச்சாத்திடப்பட்டதனுடைய விளைவாகத்தான் நவீன தேசிய அரசுகள் உருவாகி இருக்கு. அடுத்த விடயம் பிள்ளைகள், சிறிய அரசுகள் வல்லரசு சக்திகள் தொடர்பாக நடுநிலைமையை பேண வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வெளிநாட்டு கொள்கை எது? அப்ப எங்களுடைய சிறிய அரசுகள், எங்களை போன்ற சிறிய நாடுகள் இந்த வல்லரசுகள் தொடர்பாக நடுநிலைமை வகிக்க வேண்டும். என்றால் சில காலங்களுக்கு முதல் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆண்டு இரண்டு வல்லரசுகள் தங்களுக்கு இடையிலே போட்டி போட்டுக் கொண்டன. சில அணிகள் ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் சில நாடுகளினுடைய அணிகள் அமெரிக்காவுக்கு சாதகமாகவும் இருந்தது. அதே நேரம் எங்களை போன்ற இந்த சிறிய நாடுகள் ரெண்டு பேரிலையும் யாருடைய சார்பாகவும் இருக்காமல் ரெண்டு பேருக்கும் நடுநிலைமை வகிக்க வேண்டும், ரெண்டு பேருக்குமே பொதுவானவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற அணுகுமுறையை கேட்கிறார்கள். இதைத்தான் நீங்கள் சொல்ல போறீங்கள் அணிசேரா கொள்கை. இந்த அணிசேரா கொள்கை என்ன சொல்லுது? நாங்கள் இந்த உலகத்தின் ரெண்டா பிரிஞ்சிட்டு கொண்டு ரஷ்யா தலைமையிலான அணி, அதே நேரம் அமெரிக்கா தலைமையிலான அணி, நாங்கள் இந்த அணிசேரா கொள்கையை பின்பற்றுகிற நாங்கள் நாங்கள் ரெண்டு பேருக்குமே பொதுவானவர்கள் என்று சொல்லப்படுது. சரி, அடுத்த கேள்விக்குள்ள போவோம். உலக முறைமையானது இரண்டு அதிகார முகாம்களாக பிரிந்து இருப்பதனை விவரிக்கின்ற அரசியல் எண்ணக்கரு. உலகம் ஏற்கனவே சொன்னது போல இரண்டு துருவங்களாக பிரிந்திருந்தால் அதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்கள் என்று சொன்னால் இரு துருவ முறை என்று சொல்லுவீர்கள். அடுத்த கேள்வி கேட்கின்றார்கள், உலக முறைமையானது ஒரு தனி உலக அதிகார முகாமாக பிரிந்திருந்தால் அதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்கள் என்று சொன்னால் ஒரு துருவ முறை. உலகம் இரண்டாக பிரிந்திருந்தால் அது இரு துருவ முறை. அதே போல உலகம் ஒன்று ஒரு அணியாக இருந்தால் அதை நீங்கள் ஒரு துருவ முறை என்று சொல்லுவீங்கள். ஆனால் சர்வதேச அரசியலுடைய அண்மைக்கால போக்கை நீங்கள் பார்க்கின்ற போது அது பல்துருவ முறையை நோக்கி, பல்துருவ அதிகார முறையை நோக்கி நகர்வதை எங்களாலே அவதானிக்க முடியுது. அடுத்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு பொதுக் கொள்கை தொடர்பாக. அப்ப இந்த சமூகத்தில் ஏராளமான பொது பிரச்சனைகள் இருக்கின்றது. வீதி விபத்துக்களுடைய அதிகரிப்பாக இருக்கலாம், அல்லது போதை வஸ்து பாவனையாக இருக்கலாம், இளவயது திருமணங்களாக இருக்கலாம், பொருளாதார நெருக்கடி, பொருளாதார மந்தகதியாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இந்த பொது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளைத்தான் நீங்கள் பொதுக் கொள்கை என்று சொல்ல போகிறீர்கள். பொதுமக்களினுடைய கவனத்திற்குட்பட்டு பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அறிவுபூர்வமாக மேற்கொள்ளப்படுகின்ற செயற்பாடுகள் பொதுக் கொள்கை என்று சொல்லப்படும். அதே போல தோமஸ் ஆர்டை என்ன வரவிலக்கணம் கொடுக்கிறார் பொதுக் கொள்கை என்று சொன்னால், அரசாங்கம் என்ன செய்கின்றது, ஏன் செய்கின்றது, அதனூடாக எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும், இதுதான் பொதுக் கொள்கை என்பது தோமஸ் ஆர் டை என்பவருடைய வரவிலக்கணமாக காணப்படுது. அப்ப இந்த பொதுக் கொள்கை என்ற பாடப்பரப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதாம் ஆண்டு கால பகுதியிலே அமெரிக்காவிலே தோற்றம் பெற்றதாக சொல்லப்படுது. ஏன் இது ஒரு அமெரிக்காவிலே ஒரு பொதுக்கொள்கை என்ற பாடம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது என்று சொன்னால், பொதுக்கொள்கை உருவாக்கப்பட்டதற்கான நோக்கங்கள் நிறைவேறவில்லை. இதனாலே தான் பொதுக்கொள்கை தொடர்பான கற்கை நெறி என்பது உருப்பெற்றிருக்கு. இந்த பொதுக்கொள்கை கற்கையானது இரண்டாக வகைப்படுத்தப்படும். ஒன்று சொல்கிறார்கள் கொள்கை சார் கற்கை, இரண்டாவது பொதுக்கொள்கையினுள் மேற்கொள்ளப்படுகின்ற கற்கை. கொள்கை சார் கற்கை என்று சொன்னால் பொதுக்கொள்கை ஒன்றினுடைய வெற்றி அடைவதில் அல்லது தோல்வி அடைவதில் அடைவதில் செல்வாக்கு செலுத்துகின்ற காரணிகள் தொடர்பாக நீங்கள் படித்தால் அது கொள்கை சார் கற்கை என்று அழைக்கப்படும். கொள்கை சார் கற்கை என்றால் என்ன பிள்ளைகள்? பொதுக் கொள்கை ஒன்று வெற்றி அடைவதில் அல்லது தோல்வி அடைவதில் செல்வாக்கு செலுத்துகின்ற காரணிகள் தொடர்பாக படித்தால் அதை நீங்கள் கொள்கை சார் கற்கை என்று சொல்லுவீர்கள். இரண்டாவது, பொதுக் கொள்கையினுள் மேற்கொள்ளப்படுகின்ற கற்கை என்று சொன்னால் ஒரு பொதுக் கொள்கையை நாங்கள் எப்படி வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தலாம் என்பது தொடர்பாக படித்தால் அது பொதுக் கொள்கையினுள் மேற்கொள்ளப்படுகின்ற கற்கையாக சொல்லப்படும். அப்ப இந்த பொதுக் கொள்கை கற்கையானது இரண்டாக வகைப்படுத்தப்படும். அவை எது பிள்ளைகள்? கொள்கை சார் கற்கை, இரண்டாவது பொதுக் கொள்கையினுள் மேற்கொள்ளப்படுகின்ற கற்கையாக காணப்படுது. அப்ப பொதுக் கொள்கை தொடர்பான கற்கை நெறியானது எங்கே ஆரம்பிக்கப்பட்டது? ஐக்கிய அமெரிக்காவில். ஏன் அது ஆரம்பிக்கப்பட்டது? பொதுக்கொள்கை பொதுக்கொள்கை உருவாக்கப்பட்டதற்கான நோக்கங்கள் நிறைவேறவில்லை. பொதுக்கொள்கை என்பது தோல்வி அடைஞ்சது. இதனால தான் பொதுக்கொள்கை தொடர்பான கற்கை நெறியானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்த விடயத்துக்குள்ள போவோம். அரசு இல்லாத நிலையில் காணப்பட்ட மனித வாழ்க்கையினை விவரிக்க சமூக ஒப்பந்த கோட்பாட்டில் பயன்படுத்தப்படுகின்ற எண்ணக்கரு. அப்ப உங்களுக்கு இங்கே சமூக ஒப்பந்தம் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அப்ப அரசு எப்போது தோற்றம் பெற்றது, அரசு யாராலே தோற்றுவிக்கப்பட்டது என்பதற்கு எதுவிதமான ஆதாரபூர்வமான உண்மை எதுவும் இல்லை. இதனாலே அரசினுடைய தோற்றம் பற்றி பல கோட்பாடுகள் முன்மொழியப்பட்டிருக்கு. ஒன்று தெய்வீக வலியுரிமை கோட்பாடு, படிமுறை வளர்ச்சி கோட்பாடு, சமூக ஒப்பந்த கோட்பாடு என்று ஏராளமான அரசியல் அரசின் தோற்றம் பற்றிய கோட்பாடுகள் தோற்றம் பெற்றிருக்கு. இந்த சமூக ஒப்பந்த கோட்பாடு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சமூகம் தமக்கிடையில் செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தத்தினுடைய ஒரு விளைவாக, சமூகம் தமக்கிடையில் செய்து கொண்ட ஒப்பந்தத்தினுடைய விளைவாக அரசு தோற்றம் பெற்றிருக்கு. அப்படிப்பட்ட இந்த சமூக ஒப்பந்தவாதத்தை முன்வைத்த சிந்தனையாளர்கள் என்று கேட்டால் ஜான் லோக் என்ற சிந்தனையாளர், அதே போல தோமஸ் கொப்ஸ் என்ற சிந்தனையாளர், அதே போல ரூசோ என்ற சிந்தனையாளர். இதுல சொல்லப்பட்டிருக்கு, இந்த அரசு இல்லாத நிலையிலே காணப்படுகின்ற மனித வாழ்க்கையினை விவரிக்க இந்த சமூக ஒப்பந்த கோட்பாட்டாளர்கள் எந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இயற்கை நிலை சமூகம். இந்த அரசு இல்லாத நிலையிலே வாழ்ந்த மனித சமூகம் எப்படி அழைக்கப்பட்டது என்று சொன்னால் இயற்கை நிலை சமூகமாக அழைக்கப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி கேட்கிறார்கள், தாராண்மை அரசியல் கோட்பாட்டினை ஆரம்பித்து வைத்த அரசியல் சிந்தனையாளர், தாராண்மைவாத அரசியல் கோட்பாட்டினுடைய முன்னோடி சிந்தனையாளர் அல்லது அதனுடைய ஆரம்ப கர்த்தா யாரு என்று சொன்னால் ஜோன் லோக். அப்ப இந்த ஜோன் லோக் என்பவரால் எழுதப்பட்ட நூலினை குறிப்பிடுக என்று கூட உங்கள்ட்ட ஒரு கேள்வி வரலாம். அப்ப ஜோன் லோக் எழுதின நூலுக்கு என்ன பேர் என்று சொன்னால் சிவில் அரசாங்கத்தின் இரண்டு உடன்படிக்கைகள். அவர் அங்கே இரண்டு உடன் இரண்டு சமூகங்கள் தொடர்பாக கதைச்சிருக்கிறார். ஒன்று இயற்கை நிலை சமூகம், சிவில் சமூகம். இது கூட உங்களுடைய ஒரு கட்டமைப்பு வினாவாக வரப்போகுது. ஜோன் லோக் முன்வைத்த இரண்டு சமூக கட்டமைப்புகளும் என்ன? ஒன்று இயற்கை நிலை சமூகம், இரண்டாவது சிவில் சமூகம். தாராண்மைவாத அரசியல் கோட்பாட்டை முன்வைத்தது யாரு பிள்ளைகள்? ஜோன் லோக் என்ற ஒரு சிந்தனையாளர்.
அடுத்த விடயம், அரசினை வழிபடுவதனை வலியுறுத்திய இருபதாம் நூற்றாண்டின் அரசியல் கருத்தியல், அரச வழிபாடு அல்லது நாயகர் வழிபாடோடு தொடர்புபட்ட அரசியல் கருத்தியல் எது என்று கேட்கிறார்கள். நாயகர் வழிபாடோடு தொடர்புபட்ட அரசியல் கருத்தியல் எது என்று சொன்னால் பாசிசவாதம். உங்களுக்கு தெரியும், இந்த சமூகத்திலே ஏராளமான அரசியல் கருத்தியல்கள் இருக்கு. தாராண்மைவாதம், சம உடைமைவாதம், பாசிசவாதம், மதசார்பற்றவாதம் என்று ஏராளமான அரசியல் கருத்தியல் இருக்கு. இந்த அரசியல் கருத்தியல்களில் ஒன்றாக இருபதாம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே தோற்றம் பெற்ற ஒரு அரசியல் கருத்தியல் தான் என்னென்று சொன்னால் இந்த பாசிசவாதம். இந்த பாசிசவாதத்தினுடைய பண்புகளில் ஒன்றாகத்தான் இந்த அரச வழிபாடு அல்லது நாயகர் வழிபாடு என்பது காணப்படுது. அப்ப இந்த பாசிசவாதத்தினுடைய முன்னோடி சிந்தனையாளர்கள் என்று கேட்டால் நீங்கள் சொல்ல போகிறீர்கள் இத்தாலியினுடைய முசோலினி என்ற சிந்தனையாளரையும் ஜெர்மனியினுடைய ஹிட்லர் என்ற சிந்தனையாளர், இவர்கள் இரண்டு பேரும் தான் இந்த பாசிசவாதம் என்ற அரசியல் கருத்தியலானது உருப்பெற அதற்கு வலி சேர்த்தவர்களாக காணப்படுகின்றனர். அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, பாசிசவாதத்தினுடைய முன்னோடி சிந்தனையாளர்கள் என்று கேட்டால் நீங்கள் சொல்ல போறீங்கள் இத்தாலியினுடைய முசோலினியும் ஜெர்மனுடைய ஹிட்லர் என்பவரையும் நீங்கள் சொல்லுவீங்க. அதே நேரம் ஹிட்லர் என்பவரால் எழுதப்பட்ட நூல் எது என்ற ஒரு கேள்வி வரும். அப்ப ஹிட்லர் என்பவர் எழுதப்பட்ட நூலுக்கு என்ன பேருன்னு சொன்னால் எனது போராட்டம், my camp என்ற ஒரு நூல் எழுதப்பட்டிருக்கு ஹிட்லரால. அதே போல இந்த நீட்சே என்பவரால் எழுதப்பட்ட நூலினுடைய பெயர் கூட உங்கள்கிட்ட கேட்கலாம். ஏன்னா ஹிட்லருடைய வரலாற்றிலே ஒரு ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரியாக மாறுறதுக்கு யாரு காரணமாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த நீட்சே என்ற சிந்தனையாளர். அப்ப நீட்சே என்பவருடைய நூலினை கேட்டால் நீங்கள் சொல்ல போறீங்க, அல்ல நீட்சே என்பவரால் முன்வைக்கப்பட்ட அரசியல் எண்ணக்கருவு என்று சொன்னால் சூப்பர்மேன், அதிசிறப்பு மனிதன் என்பதை நீங்கள் சொல்லிக் கொள்ளுவீங்கள். அடுத்த விடயத்துக்குள்ள நாங்கள் போவோம். ஒரு அரசியல் கருத்தியல் என்ற வகையிலே தேசியவாதத்தினை மூன்று அணுகுமுறையின் கீழ் விளக்கிக் கொள்ள முடியும். தேசியவாதம், தேசியவாதம் என்பதற்கு ஒரு முழுமையான விளக்கம் இல்லை. அப்ப தேசியவாதம் தொடர்பாக நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கற்பனை சமூகங்கள் என்ற நூலினை வாசிக்க வேண்டும் என்று இந்த தேசியவாத சிந்தனையாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப இந்த தேசியவாதம் என்பது ஒரு அரசியல் இயக்கமாக அல்லது ஒரு அரசியல் கருத்தியலாக இரண்டு வடிவங்களை கொண்டிருக்கின்றது. ஒன்று அரச தேசியவாதம், இரண்டாவது இனத்துவ தேசியவாதம். இதுவும் உங்களோட ஒரு கேள்வியாக வரும். தேசியவாதம் இரண்டாக வகைப்படுத்தப்படும். அவை என்ன பிள்ளைகள்? அரச தேசியவாதம், இனத்துவ தேசியவாதம். அதே போல தேசியவாத அடையாள சின்னங்களாக எது காணப்படுகின்றன சொன்னால் இந்த மொழிகளாக இருக்கலாம், வரலாற்றினுடைய பின்புலங்களாக இருக்கலாம், இனங்களாக இருக்கலாம். இதுதான் ஒரு தேசிய அடையாள சின்னங்களாக காணப்படுது. ஆனால் எங்கள்கிட்ட கேட்கிறாங்க, தேசியவாதம் தொடர்பாக மூன்று அணுகுமுறைகள் இருக்கு. அந்த மூன்று அணுகுமுறைகளும் என்னன்னு சொன்னால் மரபு ரீதியான அதிகாரங்கள் அல்லது மரபு ரீதியான தேசியவாதம், மரபு ரீதியான அணுகுமுறை, இரண்டாவது நவீன அணுகுமுறை, மூன்றாவது கர கருவிவாத அணுகுமுறை. அப்ப தேசியவாதம் தொடர்பாக காணப்படுகின்ற மூன்று அணுகுமுறைகளும் என்ன பிள்ளைகள்? மரபு ரீதியான அணுகுமுறை, அதே போல நவீன அணுகுமுறை, மூன்றாவது கருவிவாத அணுகுமுறை. அப்ப தேசியவாதம் தொடர்பாக குறிப்பிடப்படுகின்ற நூல் எது பிள்ளைகள்? கற்பனை சமூகங்கள். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, கற்பனை சமூகங்கள் என்ற நூலினை எழுதிய சிந்தனையாளர் யார்? அதற்கும் நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்தணும். கற்பனை சமூகங்கள் என்ற நூலை எழுதினது யாரு? பெனடிக் எண்டர்சன் என்ற ஒரு சிந்தனையாளரால தான் இந்த கற்பனை சமூகங்கள் என்ற நூலும் எழுதப்பட்டிருக்கு. அப்ப நாங்கள் இவ்வளவு நேரம் சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக அல்லது உங்களுடைய எதிர்காலத்தில் என்னென்ன கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக வரலாம் என்ற தொடர்பாக நீங்கள் ஒரு ஐடியா ஒன்றுக்கு வந்திருப்பீர்கள். இவ்வளவு நேரமும் படிப்பிச்ச இருந்த விடயங்கள்ல நீங்கள் ஆழமாக புரிந்து கொண்டீங்கள் என்றால் உங்களுடைய ஏ பிளஸ் என்ற கனவினை நனவாக்கி கொள்ளலாம். சரியா? மிகுதி விடயங்களை எங்களுடைய அடுத்த அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் கலந்துரையாடுவோம். நன்றி பிள்ளைகள்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.